நாக சைதன்யா, சமந்தா ஆகிய இருவர் தான் தற்போதைக்கு இளம் காதல் ஜோடியாக தென்னிந்திய திரை உலகத்தில் வலம் வந்து கொண்டு இருக்கிறார்கள். மற்ற எல்லா காதல் ஜோடிகளைப் போலவே இவர்களும் முதலில் இவர்களது காதலை வழக்கம் போல மறுத்துதான் வந்தார்கள். அதன் பிறகு சில நாட்களுக்கு முன்பு நாக சைத்தன்யாவின் அப்பாவான நாகார்ஜுனா தன் மகனின் காதலை பற்றி வெளிப்படையாக கூறினார். நாக சைதன்யா மற்றும் சமந்தா ஆகிய இருவரது பெற்றோருமே அவர்களது காதலுக்கு கிரீன் சிக்னல் காட்டியதால் காதல் ஜோடிகள் பல இடங்களில் ஒன்றாக செல்ல ஆரம்பித்து விட்டார்களாம். தற்போது அவர்கள் இருவரும் ஜோடியாக இருக்கும் மற்றொரு புகைப்படம் வெளியாகியுள்ளது. நாக சைத்தன்யாவிற்கு இன்று பிறந்த நாள். அவருக்கு தெலுங்கு திரையுலகத்தை சேர்ந்தவர்களும் தமிழ் திரையுலகத்தை சேர்ந்தவர்களும் வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் சமந்தாவோ இன்னும் தன் ட்விட்டர் பக்கத்தில் நாக சைத்தன்யாவிற்கு பிறந்த நாள் வாழ்த்தை தெரிவிக்கவில்லையாம். ஒருவேளை சமந்தா நேர்லேயே நாக சைத்தன்யாவை சந்தித்து வாழ்த்து தெரிவித்திருப்பாரோ என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. இது போன்று மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும், உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யவும் மற்றும் லைக் செய்யவும்.